எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், தங்கத்திலையும் வெள்ளியிலையும் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, உங்களோட போர்ட்ஃபோலியோவில் எத்தனை பெர்சன்டேஜ் தங்கத்தில் வச்சுருக்கிறது, எத்தனை பெர்சன்டேஜ் சில்வரில் வச்சுருக்கிறேன், மற்றது இன்ஃப்ளேஷன் நேரத்தில், ரிசெஷன் நேரத்தில், ஏதாவது கிரைசிஸ் வரைக்கும் அந்த போர்ட்ஃபோலியோ எப்படி வேலை செய்யுமன்றதையும், அடுத்தது அட்வான்ஸாக gold silver ratio வச்சு எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி மேக் பண்ணுறது. இப்போ நீங்கள் தங்கத்துலேயும் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா எவ்வளோ பெர்சன்டேஜ் இன்வெஸ்ட் பண்ணுறது அண்ட் வந்து அதை எப்போ அந்த அலோகேஷனை மாற்றுறது gold silver ratio வச்சு, அது ஒரு ஸ்ட்ராட்டஜியை நான் உங்களுக்கு காட்டித்தர போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக விளங்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர் வந்து கோல்டு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பாக தான் இன்வெஸ்ட் பண்ணுறது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஸோ சில்வர் நல்லா ஓடும்போது சில்வரில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் அது கிராஷ் ஆகும்போது யோசிப்பாங்க, ஏன் கிராஷ் ஆச்சு அப்படி இப்படின்ட்டு. ஏன்னா அவங்க அதை ஒழுங்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது இல்லை சில்வரை பற்றி அண்ட் கோல்டை பற்றி. ஸோ அதை நான் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டாக நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் கோல்டுண்டா என்ன, சில்வருண்டா என்ன. ஸோ இது வந்து ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி இல்லை, இது வந்து இன்வெஸ்டிங் ஸ்ட்ராட்டஜி. ஆனால் நீங்கள் ட்ரேடராக இருந்தால் ஸ்டில் பாருங்கள், உங்களுக்கு நிறைய விளக்கங்களும் நிறைய ஐடியாக்களும் கிடைக்கும். அண்ட் நீங்கள் ட்ரேடராக இருந்தால் நீங்கள் ட்ரேடராக மட்டும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ட்ரேட் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம், நீங்கள் ஃபெயில் ஆகலாம். ஆனால் அந்த டைமிங்க்கு நீங்கள் கொஞ்சமும் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் கூட இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை. உங்களால் முடிஞ்சது முடிஞ்சதுண்டா ஓகே, மாதத்தில் நாலு கிழமை நாலு கிழமையும் வெளியே போகிறீங்க, ஒரு கிழமை வெளியே போகிறத நிப்பாட்டி போட்டு அந்த காசு ஸ்பெண்ட் பண்ணுறதை குறைச்சிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் அது உங்களோட எதிர்காலத்துக்கு எப்பயும் உதவும். ஃபர்ஸ்ட்டாக என்னென்னா, நான் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா, நான் எயிட்டி பர்சன்ட் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவேன், சில்வரில் டுவெண்ட்டி பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணுவேன். உதாரணத்துக்கு ஆயிரம் ரூபா இன்றைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன்டா எண்ணூறுரூவா தங்கத்தில் போடுவேன், இருநூறுவா சில்வரில் போடுவேன். ஏன் தங்கத்தில் எயிட்டி பர்சன்ட் நான் போடுறேன்? தங்கத்தில் காசு இன்வெஸ்ட் பண்ணுறது நீங்கள் குயிக்காக ரிச் ஆகிறதுக்கு இல்லை, அதை ஃபஸ்ட்டாக ஞாபகம் வச்சுருக்கணும். தங்கத்தில் காசு போடுறது ஏனெண்டா நீங்கள் வந்து உங்களோட வெல்த்தில், உங்களோட செல்வத்தில பெருமதியை காப்பாற்றுறதுக்கு. ஆயிரக்கணக்கான வருஷங்களாக கோல்டு வந்து அதை செஞ்சு கொண்டிருக்கு. மற்றது வருஷ கணக்காக அது ஒரு மொனிட்டரி மெட்டலாக இருந்து கொண்டிருக்கு. மற்றது தங்கம் வந்து உங்களோட காசுல பெருமதி இழக்கிறதுல இருந்து உங்களை காப்பாற்று. இப்போ நீங்கள் ருப்பீஸ்லேயோ டாலர்லேயோ பவுண்ட்ஸ்லேயோ வச்சுருந்தா உங்களோட காசுல பெருமதி காலங்கள் போக போக இழந்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் நீங்கள் தங்கத்தில் வச்சுருந்தீங்கன்னா அந்த இழப்புலேருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றி கொள்ளலாம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்னட்ட பவுண்ட்ஸ் இருக்குது, அஞ்சு வருஷத்துக்கு முதல் வாங்கின ஒரு பொருளை இப்போ வாங்குறேன்டா கூட காசு தேவை. அது என்ன மீன் பண்ணுதுன்னா உங்களோட காசுல பெருமதி குறைஞ்சிருக்கு. ஸோ அதில் இருந்து காப்பாற்றிக்க கோல்டு உதவும். மற்றது சென்ட்ரல் பேங்க் வந்து சில்வர் வந்து ஹோல்டு பண்ணுறது இல்லை, அவங்க கோல்டை தான் ஹோல்டு பண்ணுவாங்க. ஸோ அதனால் தான் நான் கோல்டை வந்து எயிட்டி பர்சன்ட் வச்சுருக்கேன். மற்றது ஏன் கோல்டு எயிட்டி பர்சன்ட் வச்சுருக்கேன்னா, கோல்டு வந்து வாலட்டிலிட்டி குறைஞ்சது கம்பேர் பண்ணக்குள்ள சில்வரோட. மற்றது கோல்டு வந்து மோ லிக்விட் அசட்டாக இருக்கும், ஈஸியாக விற்கலாம் வாங்கலாம், பெரிய ப்ரீமியம் இருக்காது. வாங்கும்போது பெரிய ப்ரீமியமோ இல்லாட்டி விற்கும் போது காசு குறைய கிடைக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி பிரச்சனை கோல்டுக்கு இல்லை, பெரிய வித்தியாசம் கொடுக்காது வாங்குறதுக்கும் விற்கிறதுக்குமான விலை. ஆனால் சில்வரில் பெரிய வித்தியாசம் கொடுக்கும். ஸோ லோ வாலட்டிலிட்டியாக இருக்கும், நல்ல லிக்விடிட்டி இருக்கும், எப்பயும் விற்கலாம் எப்பயும் வாங்கலாம். மற்றது உங்களோட பர்ச்சேசிங் பவரை எப்பயும் காப்பாற்றும் அண்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். எப்போன்னு சொன்னால் கான்ஃபிடென்ட் வந்து குறையும் போது, கவர்மெண்ட்டில் கான்ஃபிடென்ட் குறையும் போதோ, இல்லாட்டி எக்கனாமியில் எக்கனாமியில் கான்ஃபிடென்ஸ் குறையும் போதோ, இல்லாட்டி மணி காசு வந்து இப்போ கிராஷ் ஆகும் போதோ கோல்டு வந்து உங்களை காப்பாற்றும். அது ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக இருக்குது. ரோமில் இருந்து எந்த எல்லா இடத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா காப்பாற்றிருக்கும். ஏன்னா உதாரணத்துக்கு ஸ்ரீலங்காவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் பெரிய கிரைசஸ் வந்துச்சு. அதில் நீங்கள் என்ன வச்சுருந்தாலும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் கூட உங்களை காப்பாற்றிருக்கு. ஆனால் நீங்கள் கோல்டில் வச்சுருந்தீங்கன்னா உங்களை காப்பாற்றிருக்கு. ஸோ இப்போ நாங்கள் பார்த்துட்டோம் ஏன் நான் எண்பது பர்சன்ட் தங்கம் வச்சுருக்கேன். ஸோ டுவெண்ட்டி பர்சன்ட் சில்வர் ஏன் நான் வச்சுருக்கேன்னு இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா சில்வர் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஏறும்போது கோல்டை விட டபுளாக ஏறும், த்ரிபிளாக ஏறும். அதே மாதிரி இறங்கும் போது டபுளாக இறங்கும், த்ரிபிளாக இறங்கும். ஏன்னா மோ வாலட்டைல், அது ஓவர் வாலட்டைலாக இருக்கும் கம்பேர் பண்ணிக்கல கோல்டோட. அண்ட் மோ எமோஷனலாக இருக்கும். நிறைய பேர் எமோஷனலாக ட்ரேட் பண்ணுவாங்க. ப ஏறும்போது நிறைய ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வருவாங்க. எமோஷன் ரீட்டைல் ட்ரேடர்ஸ்ன்றாலே எமோஷனல் தான். ஏறும்போது பாஞ்சடிச்சு ஏறுவாங்க, இறங்கும்போது ஃபியரில் வெளியே வந்துடுவாங்க. ஸோ அதனால் ஏறும்போது நல்லா ஏறும், இறங்கும்போது நல்லா செல்லிங் ப்ரெஷர் வரதால நல்லா இறங்கும். ஸோ சில்வர் வந்து நல்லா கெயினும் கொடுக்கும், அதே மாதிரி நல்லா லாஸும் கொடுக்கும். ஸோ அதனால தான் நான் டுவெண்ட்டி பர்சன்ட் வச்சுருக்கிறது கூட வச்சுருக்காங்க. ஸோ நல்லா கெயின் கொடுக்கல நான் நல்லா காசு மேக் பண்ணி போட்டு அதில் கொஞ்சத்தை விற்றுட்டு கோல்டு இன்வெஸ்ட் பண்ணிடுவேன். அந்த வாலட்டிலிட்டியை யூஸ் பண்ணி நான் வந்து என்னோட கோல்டு ஹோல்டிங்கை கூட்டுறதுக்காக நான் சில்வர் வச்சுருக்கேன். பிறகு நான் ஸ்ட்ராட்டஜியை பற்றி பேசும்போது நான் அதை விளக்கமாக சொல்கிறேன். ஸோ அது வந்து நல்லா ஸ்பைக் பண்ணும், அதே மாதிரி திருப்பி விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் நான் டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை. ஸோ ஷோர்ட்டாக சொல்ல போனால் கோல்டு வந்து உங்களோட வெல்த்தை, செல்வத்தை ப்ரொடெக்ட் பண்ணும், சில்வர் வந்து அந்த செல்வத்தை க்ரோ பண்ணும். பட் சில்வர் வந்து டைமிங் சரியாக இருக்கணும். நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா கிராஷ் ஆகும்போது நீங்கள் மேக் பண்ணதெல்லாம் இழந்துருவீங்க. எப்போ கொஞ்சத்தை விற்றுட்டு கோல்டுக்கு மாற்றணுமா இல்லாட்டி எப்படி மாற்றணும்னு சரியாக பிளான் பண்ணணும். ஸோ இது கோல்டு சரியா. இப்போ எயிட்டிஸில் நீங்கள் கோல்டில் வந்து ஆயிரம் ரூபா போடுறீங்க. இப்போ எவ்வளோ வந்து நிற்கும்? அந்த ஆயிரம் ரூபா நாலாயிரரூபா வந்து நிற்கும். ஆனால் சில்வரில் நீங்கள் ஆயிரம் ரூபா போட்டிங்கன்னா இப்போ ஆயிரத்தி எழுநூறுரூவா மாதிரி தான் வந்து நிற்கும். ஸோ லாங் டேர்முக்கு சில்வரை விட கோல்டு தான் உங்களோட செல்வத்தை நல்லா பாதுகாக்கும் அண்ட் இன்ஃப்ளேஷனுக்கு எட்ஜாக நல்லா வேலை செய்யும். ஈவன் கோல்டை டூ தௌசண்ட் லெவன் டொப்பில் இருந்து இன்றைக்கு பார்த்தா கூட hundred and thirty five percent கொடுத்துருக்கு. ஆனால் சில்வர் உங்களுக்கு டூ தௌசண்ட் லெவன்லேருந்து இப்போ பார்த்தா கூட சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட் தான் கொடுத்துருக்கு. ஸோ லாங் டேர்மாக வச்சிருக்கிறது கோல்டு தான் நல்லா இருக்கும். சில்வர் வச்சிருக்கலாம், ஆனால் இந்த வாலட்டிலிட்டி, இந்த பெரிய வாலட்டிலிட்டி, பெரிய மூவை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட காசை கொஞ்சம் க்ரோ பண்ணிட்டு, உங்களோட செல்வத்தை கொஞ்சம் க்ரோ பண்ணிட்டு, எப்போ உங்கள் டொப்பு கிட்ட வருதோ அப்போ கொஞ்சம் இதில் விற்று போட்டு கோல்டில் கொண்டு வந்து போட்டுருவோம். இல்லாட்டி வேறு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் போட்டுருவோம். அப்படி தான் மேனேஜ் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த போர்ட்ஃபோலியோ வந்து எப்படி பிஹேவ் பண்ணும் ஒவ்வொரு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நல்லா இன்ஃப்ளேஷன் இருக்கக்குள்ள கோல்டு வந்து உங்களோட பர்ச்சேசிங் பவரை நல்லா ப்ரிசர்வ் பண்ணும். சில்வர் வந்து பர்ச்சேசிங் பவரை இது பண்ணும், லாங் டேர்முக்கு இல்லை ஷார்ட் டேர்முக்கு. ரிசெஷன் நேரத்தில் கோல்டு வந்து ஹோல்ட் பண்ணும், பெருசாக கிராஷ் ஆகாது. ஆனால் சில்வர் வந்து ரிசெஷன் நேரத்தில் நல்லா கிராஷ் ஆகும். ஏதாவது மானிட்டரி கிரைசஸ் வந்தால் கோல்டு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். அதாவது உங்களோட காசு வந்து இப்போ நீங்கள் டாலரோ என்ன எந்த நாட்டில் இருக்கீங்க அந்த நாட்டு கரன்சி வந்து கிராஷ் ஆச்சுன்னா, இப்போ ஸ்ரீலங்கா, எனக்கு ஸ்ரீலங்கா நல்லா தெரியும்ன்றதால நான் அதை எடுக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் கரன்சி நல்லா கிராஷ் ஆச்சு, ஆனால் கோல்டு வந்து நல்லா ஏறிச்சு. ஸோ அதிலேருந்து அது காப்பாற்றும். சில்வரும் காப்பாற்றும், அது ஷார்ட் டேர்மாக தான் இருக்கும். ஆனால் கம்பேர் பண்ணிக்கலாம் கோல்டு தான் நல்லா காப்பாற்றும். அதனால தான் எயிட்டி பர்சன்ட் கோல்டு தான் போடுறது. ஸோ எப்படி கோல்டு சில்வர் ஓன் பண்ணுறேன்டா, நீங்கள் ஃபிசிக்கலாக ஓன் பண்ணணும் கொஞ்சம். நான் ஃபிசிக்கலாக சில்வர் எதுவும் ஓன் பண்ணலை, கொஞ்சம் நகைகளை தவிர்த்து. கோல்டுன்னா நகைகளை வச்சுருக்கேன், கோயின்ஸ் கொஞ்சம் வச்சுருக்கலாம். ஆனால் பெருசாக தேவையில்ல, ஒரு டென் பர்சன்ட் அப்படி அந்த மாதிரி ஃபிசிக்கலாக நீங்கள் ஓன் பண்ணலாம். மிச்சதுகளை வந்து இடிஎஃப், கோல்டு இடிஎஃப். அந்த இடிஎஃப் நீங்கள் வாங்கும்போது நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த கவர்மெண்ட் அப்ரூவலோடு இருக்கிற இடிஎஃப் வாங்க. சும்மா தெரியாத கம்பெனி இடிஎஃப்ஓ தெரியாத கம்பெனிகளில் போய் காசை போடாதீங்க. கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண, நான் நினைக்கிறேன் இந்தியாவில் செபின்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து எஃப்சிசி அப்படி நிறைய இதுகள் இருக்குது, நான் சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ அந்த மாதிரி அப்ரூவ் பண்ண இடிஎஃப் வாங்கினா நீங்கள் சேஃபாக இருப்பீங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணுவோம். மிஸ் ட்ரேட் பண்ணுறேன்னா நான் சொன்னேன்ல, இப்போ சில்வர் நல்லா வரைக்கலாம், அந்த சில்வரை கொஞ்சம் விற்றுட்டு கோல்டில் போடலாம். ஸோ நீங்கள் ஃபிசிக்கலாக வச்சுருந்தீங்கன்னா சில்வர் எல்லாம் ஃபிசிக்கலாக வாங்கி விற்கிறது கஷ்டம். ஏன்னா விற்கும் போது நிறைய காசு இழப்பீங்க. நான் அந்த காசு கிடைக்காது உங்களுக்கு, குறைய தான் தருவாங்க. மார்க்கெட் ப்ரைஸை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் கோல்டு வந்து மார்க்கெட் ப்ரைஸை விட கொஞ்சம் தான் குறைவாக இருக்கும். ஆனால் சில்வர் கூட மார்க்கெட் ப்ரைஸை விட கூட குறைவாக இருக்கும். ஸோ அதனால் அதில் இழப்பீங்க. ஸோ அதனால் கோல்டு கொஞ்சத்தை ஃபிசிக்கலாக வச்சுருந்துட்டு சில்வரை இடிஎஃப்ல வச்சுருக்கலாம், மிச்ச கோல்டையும் இடிஎஃப்ல வச்சுருக்கலாம். நான் அப்படி தான் செய்கிறது, கொஞ்சம் ஃபிசிக்கலாக வச்சுருப்பேன், மற்றதெல்லாம் இடிஎஃப்ல தான் இருக்கும். கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண இடிஎஃப்ல தான் நான் வச்சுருக்கிறேன். நாளைக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் எனக்கு அது கவர்மெண்ட்லேருந்து கிளைம் எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் எனக்கு விற்க வாங்க ஈஸியாக இருக்கும் இடிஎஃப்ல வச்சுருக்கிறதால. ஸோ அடுத்தது கோல்டு சில்வர் ரேஷியோண்டா. கோல்டு சில்வர் ரேஷியோனா உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொல்லி செஞ்சுருக்கிறேன் வீடியோக்களில். அதாவது தங்கத்தை வந்து சில்வரால் பிரித்து ஒரு அவுன்ஸ் தங்கம் வாங்குறதுக்கு எத்தனை அவுன்ஸ் சில்வர் தேவைன்றதை காட்டும்.
ஸோ இப்போ இன்றைக்கு ஒரு அவுன்ஸ் தங்கம் வாங்குறதுக்கு ஐம்பத்தாறு அவுன்ஸ் சில்வர் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. ஸோ நார்மலாக இந்த ரேஷியோ இப்படி தான் வேலை செஞ்சுருக்கு. இது மேலே இருக்கும்போது சில்வர் சீப்பாக இருக்கும், இது கீழே வந்துச்சுன்னா சில்வர் எக்ஸ்பென்சிவ். ஸோ நார்மலாக எயிட்டிக்கு மேலே இருந்தால், இந்த ரேஷியோ வந்து எயிட்டிக்கு மேலே இருந்தால் சில்வர் வந்து சீப்புன்னு வச்சுக்கலாம். அதே அளவு ஐம்பது கீழே வந்துச்சுன்னா, ஃபிஃப்டி கீழே வந்துச்சுன்னா அந்த ரேஷியோ வந்து சில்வர் வந்து எக்ஸ்பென்சிவ் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ ஹிஸ்டாரிக்கலாக அப்படி தான் நடந்திருக்கு. இங்கே பாருங்க, இப்படி இப்படி மூவ் ஆகும். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நான் சொல்லித்தர ஸ்ட்ராட்டஜி வந்து டைமிங் இல்லை. நீங்கள் டைமிங் பார்க்க தேவையில்லை, டொப்பை பார்க்க தேவையில்லை, எங்கே போய் டொப்பாக போகுதுன்னு கவலை இல்லை. நீங்கள் இந்த சார்ட்டை மட்டும் பார்க்கணும். ஸோ இந்த சார்ட் வந்து எயிட்டிக்கு மேலே இருக்கா ஃபிஃப்டிக்கு கீழே இருக்கான்ற மட்டும்தான் உங்களுக்கு தேவை. ஸோ இந்த சார்ட் வந்து எயிட்டிக்கு மேலே இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம்டா, உங்களோட கோல்டு பொசிஷனை குறைச்சிட்டு செவன்ட்டி ஆக்கிட்டு சில்வரை தேர்ட்டி ஆக்கலாம். ஸோ அப்போ அப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி கொண்டிருப்பீங்க. ஆனால் இந்த சார்ட் வந்து ஃபிஃப்டி கீழே வந்துச்சுன்னு சொன்னால் என்ன செய்வீங்க, கோல்டை வந்து எயிட்டி ஆக்கிட்டு திருப்பி சில்வரை டுவெண்ட்டி ஆக்கிடுவீங்க. ஸோ இதில் சில்வரில் ப்ராஃபிட் மேக் பண்ணி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க. திருப்பி நாளைக்கு இங்கே வந்து திருப்பி இங்கே போகுதுன்னு என்ன செய்வீங்க, திருப்பி சில்வரை தேர்ட்டி ஆக்கிட்டு கோல்டை செவன்ட்டி ஆக்கிடுவீங்க. இங்கே வந்தால் சில்வரை டுவெண்ட்டி ஆக்கிட்டு கோல்டை எயிட்டி ஆக்கிடுவீங்க. அப்போ உங்களோட காசு வந்து உங்களோட செல்வம் வந்து க்ரோ ஆகிக்கொண்டிருக்கும். ஏன்னா சில்வர் வந்து வாலட்டிலிட்டி கூட அதை யூஸ் பண்ணி நீங்கள் கோல்டை இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ உங்களோட செல்வம் வந்து க்ரோ ஆகும். ஸோ அதுதான் இந்த ஸ்ட்ராட்டஜி. ஸோ நாங்கள் என்னென்னு பார்த்தோம், ஏன் எயிட்டி பர்சன்ட் கோல்டில் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், டுவெண்ட்டி பர்சன்ட் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். மற்றது இந்த ரேஷியோ வச்சு அந்த பொசிஷன் சைஸை கூட்டி குறைக்கிறது. எயிட்டிக்கு மேலே இருந்தால் thirty percent silver, seventy percent gold. Fifty குறை இருந்தால் eighty percent gold, twenty percent silver. நீங்கள் மாற்றலாம் விருப்பம். இங்கே வரைக்குள்ள ten percent silver, ninety percent gold ஆகலாம். இல்லாட்டி இங்கே வரைக்கும் twenty percent silver, eighty percent. உங்களோட ரிஸ்க் வந்து டொலரன்ஸை பொறுத்து, உங்களால் ரிஸ்க் எவ்வளவு தாங்க முடியுமன்றதை பார்த்து, உங்களால் ரிஸ்க் நான் கொஞ்சம் தாங்க முடியுமெண்டா நான் சொன்ன மாதிரி செவன்ட்டி தேர்ட்டி எயிட்டி டுவெண்ட்டி, இல்லாட்டி இங்கே வரைக்கும் எயிட்டி டுவெண்ட்டி, இங்கே வரைக்கும் நைன்ட்டி டென் அப்படி மாற்றலாம். ஸோ அப்படி செய்யலாம். ஸோ மற்றது நிறைய பேர் கேட்குறது, இப்போ இப்போ வாங்கலாம் வாங்கலாமா நிறைய வாங்கலாமாண்டா. இப்போ உங்கள்கிட்ட தங்கமே இல்லாட்டி இப்போ உங்கள்கிட்ட ப பத்தாயிரம் ரூபா இருக்குன்னா அப்படியே போய் இருக்காமல் ஒரு டென் பர்சன்டோ டுவெண்ட்டி பர்சன்டோ வாங்குங்க. இப்போ நான் சொல்லி கொடுத்த மாதிரி இது ஃபைனான்ஷியல் அட்வைஸ் இல்லை, இது எந்த ஒப்பீனியன். நீங்கள் பார்த்து இதெல்லாம் செய்கிறது எந்த ஒப்பீனியனை சொல்கிறது, நீங்கள் அதுக்கு பிறகு போய் தேடி பார்த்து நீங்கள் ஒரு ஐடியா எடுக்கிறதுக்கு. இது வந்து ரோ மெட்டீரியல், நீங்கள் அதை வச்சு நீங்கள் யோசித்து நீங்கள் ரிசர்ச் பண்ணி செய்யணும். ஸோ உங்கள்கிட்ட தங்கமே சில்வரே எதுவுமே இல்லாட்டி அன்றைக்கு இந்த வீடியோ செஞ்சேன் நான், லாங் டேர்மாக எவ்வளோ டார்கெட்டுக்கு போக போகுது சில்வர் எவ்வளோ. ஸோ சில்வரும் கோல்டும் லாங் டேர்முக்கு நல்ல புல்ஷாக தான் இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட எதுவுமே இல்லாட்டி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கிற காசில் டுவெண்ட்டி பர்சன்ட் போடலாம். ஸோ என்கிட்ட பத்தாயிரம் இருக்குன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தை போடலாம். அப்போ ரெண்டாயிரத்தில் ஆயிரத்தி இரநூறுவா தங்கத்துலையும் நானூறுரூவா சில்வர்லையும் போடலாம். அதுக்கு பிறகு மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கலாம். உங்களுக்கு ஓகே, உங்களோட சம்பளம் வருது, செலவெல்லாம் போக இருநூறு முந்நூறுரூவா மிஞ்சுதுன்னு சொன்னால் அந்த இருநூறு முந்நூறுரூவாயை போட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லாம் போடுறதுக்கு முதல் உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருந்தாலும் நீங்கள் போய் பாருங்கள், இந்த சேனலில் ஒரு வீடியோ இருக்கும், எப்படி ஃபைனான்ஸ் மேனேஜ் பண்ணுறது, எப்படி இது பண்ணுறது, எவ்வளோ எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுருக்கிறது. ஸோ எல்லாத்துக்கும் முன்னே எமர்ஜி எமர்ஜென்சி ஃபண்ட் எப்பயுமே இருக்கணும். ஏன்னா இன்றைக்கு வாங்குவீங்க, நாளைக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கிராஷ்ண்டா ஒரு காசு தேவைன்னா இங்கே போவீங்க, அந்த காசை லாஸ் எடுத்துகிட்டு எடுக்க இயலாது. ஸோ ஃபஸ்ட்டாக எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கணும், அதை ரெடி பண்ணணும். அதுக்கு பிறகு தான் இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்கள் இன்றைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா, எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பத்து வருஷத்தில் அந்த காசு தேவைப்படக்கூடாது. நான் அடுத்த வருஷமோ அடுத்த ரெண்டு வருஷத்துல உங்களுக்கு அந்த காசு தேவையாண்டா அதை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ அதனால் எமர்ஜென்சி ஃபண்ட் உங்களுக்கு ஆறு மாதத்துக்கான எமர்ஜென்சி ஃபண்ட் எப்பயும் இருக்கணும். அதுக்கு பிறகு மாதம் மாதம் வார காசு உங்களுக்கு சம்பளம் வரும், செலவெல்லாம் போய் ஒரு எக்ஸா உதாரணத்துக்கு ஒரு முந்நூறு அமைஞ்சுதுன்னா அதை போடலாம். ஸோ அதனால தான் நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறதா கோல்டில் போடுறதான்னு யோசிக்கணும். ஸோ அதுக்கு நான் ஒரு வீடியோ செய்கிறேன், எப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் போடணும், எப்போ கோல்டில் போடணும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இல்லாட்டி அரைவாசி அரைவாசி போடுறது நல்லமா, ஸ்டாக் மார்க்கெட்டில் அரைவாசி கோல்டில் அரைவாசி, அதை ஒவ்வொரு நாடுகளுக்கும் தனியாக போய் ஸ்ரீலங்காவில் எப்படி செய்யலாம், இந்தியாவில் என்ன செய்யலாம், யூகேல என்ன செய்யலாம், யூஎஸ்ல என்ன செய்யலாம்னு நான் ஒரு ஒரு ஃபுல் நல்ல விவரமான வீடியோ போடுறேன். ஸோ இப்போதைக்கு கோல்டில் போடுறது நல்லா என்னை பொறுத்தவரை, அது என் ஓன் ஒப்பீனியன் தான். ஆனால் உங்களுக்கு எப்படி செய்யணுமென்று நான் உங்களுக்கு காட்டித்தரேன். ஸோ அதனால் ஒ ஒரேடியாக போய் இறங்காதீங்க. ஏன்னா இப்போ ஏற்கனவே கோல்டு சில்வரை பார்த்தா நான் ஏற்கனவே சொன்னேன், நல்ல ஸ்ட்ரெச்சில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோ ஏறி இருக்குது. ஸோ நல்ல புல் பேக் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் அதுக்காக புல் பேக்காக வெயிட் பண்ணிடலாம். ஸோ அதனால் உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லாட்டி ஒரு டுவெண்ட்டி பர்சன்டோ டென் பர்சன்டோ போடுங்க, பிறகு மாதம் மாதம் ஏற்றி கொண்டு. ஸோ அவ்வளோதான் வீடியோ. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ வேறு வேறு ஏதாவது விஷயங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் ரீப்ளை பண்ண பார்க்குறேன், இல்லாட்டி கவர் பண்ண பார்க்குறேன். மற்றது இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் போடுங்க. அப்போ தான் எனக்கு விளங்கும், நான் சரியாக விளங்கப்படுத்தியிருக்கேனா இல்லாட்டி என்ன மாதிரி உங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு நான் சொன்ன விஷயங்கள்ன்ட்டு எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ எப்படி வீடியோ இருந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் விளங்குச்சா, இல்லாட்டி நான் சொன்னதை வச்சு நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஐடியா மேக் பண்ணியிருந்தீங்கண்டா அந்த ஐடியாவை என்னோட ஷேர் பண்ணலாம். எனக்கு எந்த எந்த அனுபவங்களை எந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன், எந்த நாலேஜும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். சில நேரம் உங்களுக்கு நீங்கள் வேறு மாதிரி சிந்திக்கலாம், சில நேரம் அந்த நீங்கள் சிந்திக்கிற விதம் நான் சிந்திக்கிற விதத்தை விட நல்லா இருக்கலாம். ஸோ அது எப்பயுமே கலந்துரையாடக்குள்ள விஷயங்களை பரிமாறக்குள்ள நல்ல விஷயங்கள் வெளியே வரும். ஸோ உங்களோட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.